வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கருக்கு அவமரியாதை செய்தது காங்கிரஸ்தான் என பிரதமர் திரு நரேந்திர மோடி குறை கூறியுள்ளார். பாரத ரத்னா அம்பேத்கர் குறித்து தாம் பேசியது தொடர்பாக காங்கிரஸ் தவறான தகவல்களை தெரிவித்து வருவது கண்டிக்கத்தக்கதென்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சாகித்ய அகாடமி விருது தமிழில் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் என்ற ஆய்வு நூலுக்காக திரு ஏ ஆர் வெங்கடாச்சலபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கருக்கு அவமரியாதை செய்தது காங்கிரஸ்தான் என பிரதமர் திரு நரேந்திர மோடி குறை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், காங்கிரஸ் ஆட்சிப் பொறுப்பில் இருந்தபோது அம்பேத்கர் எவ்வாறு அவமதிக்கப்பட்டார் என்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா எடுத்துரைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த காங்கிரஸ் தற்போது திரு அமித் ஷா கூறிய கருத்தை திரித்து பேசி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அம்பேத்கர் மற்றும் ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிராக காங்கிரசின் செயல்பாடுகளை மக்கள் அறிந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். டாக்டர் அம்பேத்கர் தேர்தலில் இரண்டு முறை தோல்வியடைந்ததற்கு காங்கிரஸ்தான் காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை அம்பேத்கருக்கு வழங்க காங்கிரஸ் மறுத்ததாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அம்பேத்கர் புகைப்படத்தை வைப்பதற்கு கூட காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் அம்பேத்கரின் கொள்கைகளை நிறைவேற்றி வருவதாக அவர் கூறியுள்ளார். ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கான சட்டத்தை மேலும் வலிமைப்படுத்தியது, அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் இருபத்தி ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்களை வறுமையின் பிடியிலிருந்து மீட்டது போன்ற நடவடிக்கைகளை தமது அரசுதான் மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் உள்ளிட்டவை ஏழை மக்களின் நலனை கருத்தில் கொண்டே செயல்படுத்தப்பட்டதாகவும் இதன் மூலம் அம்பேத்கரின் எண்ணங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். முன்னதாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக கூறி அமளியில் ஈடுபட்டன. இதன் காரணமாக இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. இதற்கிடையே இன்று மாலை புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு அமித் ஷா, அம்பேத்கர் தொடர்பாக தாம் பேசியது குறித்து காங்கிரஸ் திட்டமிட்டு தவறான தகவல்களை தெரிவித்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றார். பாரத ரத்னா அம்பேத்கருக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிராக செயல்பட்டது காங்கிரஸ் கட்சிதான் என்றும் திரு அமித் ஷா கூறினார்.
நடப்பாண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழில் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் என்ற ஆய்வு நூலுக்காக திரு ஏ ஆர் வெங்கடாச்சலபதிக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வ உ சி பற்றி எழுதிய இந்த நூலுக்காக விருது வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதென்று திரு வெங்கடாச்சலபதி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சாகித்ய அகாடமி விருது நான் எழுதிய திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்கின்ற நூலுக்கு கிடைத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தன்னிகரற்ற இடம் பெற்றுள்ள வ உ சி பற்றிய ஒரு நூலுக்கு இந்த விருது கிடைத்தது என்பது மிகவும் பொருத்தமானது. அது என் மூலமாக விருது கிடைத்திருக்கின்றது என்பது எனக்கு மகிழ்ச்சி தருகின்றது. இந்த தருணத்தில் எனக்கு முன்னோடியாக இருந்த ஆய்வாளர்கள் அனைவரையும் நான் நினைத்து போற்றுகிறேன். என் ஆசிரியர்களையும் போற்றுகிறேன். மேலும் மேலும் தமிழ் இளைஞர்கள் வரலாற்றுத் துறையில் ஈடுபட்டு சிறந்த நூல்களை எழுத வேண்டும். அதற்கு இந்த விருது ஒரு உத்வேகமாக அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் விரும்புகிறேன்.
சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ள திரு வெங்கடாச்சலபதிக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுவடைந்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் நிலவக்கூடும். இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஏனைய தமிழக மாவட்டங்களில் பொதுவாக வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கும் வாய்ப்புள்ளது.
கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுவதாக திரு செந்தாமரைக்கண்ணன் கூறினார்.
பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா கடல் பகுதிகளிலும், இருபதாம் தேதியன்று வட தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை காரணமாக ஏற்பட்ட பயிர்ச்சேதம் குறித்த கணக்கெடுப்பு தொடங்கியுள்ளதாக மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். இன்று தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
ஆதிபராசக்தியில இந்த இடத்துல உள்ள தண்ணி வந்து எங்கேயுமே போக வழி இல்லை, சரியான ஒரு பள்ளமா இருக்கிறதுனால இப்பொழுது டிமார்ட் வழியாகவே அவங்க வச்சிருக்க அந்த கிணல்ல விட்டு பம்பிங் செய்து நீரை வெளியேற்றப்பட்டு இந்த பணி நடைபெற்று வருகிறது. அதே போல அங்க ராம்நகர் ரஹ்மத் நகர்லயும் அங்குள்ள பம்ப் ரூமுக்கு இரண்டு மூன்று ராட்சச பம்பின் மூலம் தண்ணி வெளியேற்றப்படும் பணி நடைபெற்று வருகிறது இன்று முதல். அதனால இன்று இரவுக்குள்ளாக தண்ணி வெளியேற்றப்பட்டு விடும் என்ற நம்பிக்கையில் பணி செய்து வருகிறோம். கிராம பகுதிகளில் பயிர் பாதிக்கப்பட்டதெல்லாம் அந்த பயிர்களை கணக்கெடுக்கும் பணி வந்து நடைபெற்று வருகிறது. இருநூத்தி இருபது வீடுகள் இடிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க மாவட்ட அளவுல. அதையுமே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுக்குரிய உரிய நிவாரண வழங்கலாம் நடவடிக்கை எடுத்து வருகிறார். துரிதமாக அரசு எந்திரங்கள் எல்லா துறையினும் இணைஞ்சு இங்கு பணியாற்ற வருகிறார்கள். அதுபோல இன்று இரவுக்குள்ளாக இல்ல நாளை காலைக்குள்ளாக எல்லா ஒரு மழை நீரும் வெளியேற்றப்பட்டு வரும்.
நாடு முழுவதும் மத்திய அரசு சார்பில் பாலியல் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. நாமக்கல் மாவட்டம் காளிப்பட்டியில் இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி தங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருந்ததென்று இதில் பங்கேற்ற மாணவி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் தனுஸ்ரீ. நான் பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்ருக்கேன். எங்கள் காலேஜில் எனக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க. அது எதை பற்றினா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பற்றியும் மென்ஸ்ட்ருவல் ஹைஜீன் பற்றியும் இருந்துச்சு. நமக்கு நம்ம யோசிச்சிருப்போம், இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறப்ப இதை பற்றி நமக்கு நிறையா தெரியுமே, எதுக்காக நமக்கு நடத்துகிறாங்கன்னு அங்கே கொஷின் இருக்கும். பட் நமக்கு தெரியாத விஷயமும் நிறையா இருக்குது. நம்ம அந்த டைமில் ஹைஜீனை எப்படி நம்மளை வச்சுக்கணும், என்னென்ன ஃபுட்ஸ் சாப்பிடணும், அண்ட் செக்ஷுவல் ஹராஸ் பண்ணுறப்ப நம்மளை எப்படி செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அண்ட் இப்போ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறப்ப செல்ஃப் டிஃபென்ஸ் எப்படின்னா பாக்ஸிங்காக இருக்கட்டும், கராத்தேவாக இருக்கட்டும், நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். அப்புறம் நம்ம ஹைஜீனாக இருக்கப்ப பேட்ஸ் எப்படி டிஸ்போஸ் பண்ணணும், ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எப்படி கன்சப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை வந்துட்டு நான் என்னோடய சிஸ்டர்ஸ்க்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கும் நான் அதை கண்டிப்பாக சொல்லி தருவேன்.
மாவட்டச் செய்திகள். நெல்லை மாவட்டம் கொடுமுடியாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தண்ணீரை திறந்து வைத்தார். இதன் மூலம் நாங்குநேரி மற்றும் வள்ளியூர் வட்டாரத்தில் உள்ள ஐந்தாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுப் பணிகள் குறித்து மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் ஆலோசனை மேற்கொண்டார். சேலம் ரயில்வே கோட்ட முதுநிலை வணிக மேலாளர் திரு பூபதி ராஜா ரயில்வே சேவா புரஸ்கார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் போலீஸ் அக்கா திட்டம் இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. கோவையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை ஊக்குவிக்கும் ஊடகவியலாளர்களுக்கான மூன்று நாள் பயிற்சி இன்று தொடங்கியது.
பெரம்பலூர் மாவட்டத்தில் சூரிய ஒளி மின்சாரத்தை முழுமையாக பயன்படுத்தும் வகையில் மின்மோட்டார்களை பகல் நேரத்தில் விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும் என்று மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. விளையாட்டுச் செய்தி. உலக இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கருக்கு அவமரியாதை செய்தது காங்கிரஸ்தான் என பிரதமர் திரு நரேந்திர மோடி குறை கூறியுள்ளார். பாரத ரத்னா அம்பேத்கர் குறித்து தாம் பேசியது தொடர்பாக காங்கிரஸ் தவறான தகவல்களை தெரிவித்து வருவது கண்டிக்கத்தக்கதென்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சாகித்ய அகாடமி விருது தமிழில் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் என்ற ஆய்வு நூலுக்காக திரு ஏ ஆர் வெங்கடாச்சலபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.